தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நலமா இருக்கீங்களா? நீண்ட நாட்களுக்கு பிறகு நண்பர்களோடு ஒரு உரையாடல் காணொலி வாயிலாக. இரண்டு மூன்று நாட்களாக சமூக வலைதளங்களில் பார்க்கையில் தோழர் கோபி நயினார் அவர்கள் பேசியது, விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த திருவள்ளூர் மாவட்ட முன்னாள் செயலாளர், அறம் திரைப்பட இயக்குனர், அவர் பேசினது, அவர் சகோதரி மதிவதனி அவர்களை பற்றி பேசி ஒரு காணொலி வந்துச்சு. அதற்கு எதிர்வினைங்கிற பேரில் எப்போதும் போல அவதூறு, அசிங்கத்தனமான பேச்சு, தங்களை அறிவுஜீவிகளாக காட்டிக்கொள்ளக்கூடியவர்கள், நான் தான் திராவிட ஸ்டாக் அப்படின்னு மனது முழுவதும் சாதிய வன்மத்தையும் பெண்ணடிமைத்தனத்தையும் திருட்டு புத்தியும் வச்சுக்கிற சில திருட்டு கூட்டங்களால் அவதூறு பரப்பப்படுகிறது. நான் சொல்றது உண்மையான திராவிட சித்தாந்தத்தை பின்பற்றவர்கள் இல்லை, முகமூடிகள். சங் பரிவார் கூட்டங்கள் வந்து பெரியாரையோ இல்லை திராவிட முன்னேற்ற கழக தலைவரையோ ஒரு குடும்பத்தையோ அச்சிலேற்ற முடியாத வார்த்தைகள்லாம் அவதூறுகள் பரப்பும் பொழுது நமது மூடிக்கொண்டிருப்பவர்கள் ஒரு நியாயமான கருத்தை தோழர் கோபி நயினார் பேசையில் அவருக்கு எதிராக அவதூறு பரப்புறது. அதுலேயே இந்த கரிகாலன் ஒரு பையன் இருக்காப்புல, யூடியூப் சேனல் வச்சு நடத்துறாப்புல, அவர் ரொம்ப கேவலமாக ஒரு பதிவு போட்டிருந்தாப்புல. நிறைய பேர் போட்டிருக்காங்க. தோழர் கோபி நயினார் பேசுனது அந்த சின்னமாக தான் ஒரு காணொலி பார்த்தேன் நான். அது வெட்டினது ஒரு ஒரு நிமிஷம் இருக்கும். அதில் அதில் என்ன பேசுகிறாருன்னா, மதிவதனி போன்ற நபர்கள் வந்து யாருக்காக பேசுகிறாங்க, பேச வேண்டிய விஷயங்களை பேச மாட்டேங்கிறாங்க அப்படின்னா நியாயமான கருத்து. மதிவதனியுடைய மேடை பேச்சுக்கள் எல்லாத்தையும் பாருங்க, எங்கேயாவது இந்த ஊரில் இந்த இடத்துல ஒரு சாதிய வன்மத்தோடு ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்குது, மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவங்களுக்காக குரல் கொடுக்கணும், நம்ம அங்கே போகணும், களத்தில் நின்று போராடணும், எங்கேயாவது போராடி பார்த்துருக்கீங்களா? பெரியாரியத்தையும் பெரியாருடைய செயல்பாடுகளையும் எப்பொழுதும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய எந்த ஒரு கடைநிலை தொண்டன் கூட விமர்சிக்க மாட்டேன். அதாவது தலைவர் திருமா அவர்களுடைய கருத்தியலை உள்வாங்கி களத்தில் களமாடுகிற செயல்படக்கூடிய அந்த கட்சியின் ஆதரவாளர்கள் இருக்கக்கூடிய யாருமே பேச மாட்டாங்க. பெரியார் மானுட சமூகத்திற்கு ஆற்றிய பணிகள் ஏராளம். அதை நன்றி உணர்வோடு நன்றி பெருக்கோடு வாழ்நாளெல்லாம் அதை நினைத்து பெருமைப்பட்டுவது விடுதலை சிறுத்தை சார்ந்த தோழர்கள். ஆனால் இங்கு விமர்சனம் என்னவென்றால், பெரியார் பெயர் சொல்லி பிழைப்பு நடத்தக்கூடிய அந்த பெரியாரியவாதிகளும் ஒட்டுமொத்த பெரியாரிய சித்தாந்தத்திற்கு நாங்கள் தான் உரிமை வைத்துள்ளோம் என்று திராவிட ஸ்டாக் பேசக்கூடிய அந்த போலி முகமூடிகளுக்கான பதிவு தான் அது. தோழர் மதிவதனி ரொம்ப பேச வேணாம். மலத்தில் தண்ணி கலந்தாங்க, இல்லை தண்ணியில் மலம் கலந்தாங்கல்ல, அந்த ஊருக்கு போணுச்சு அந்த அம்மா? போகவே இல்லையே. எந்த எத்தனை பேர் திகாரங்க போனாங்க? இல்லை இந்த திராவிட ஸ்டாக் பேசுகிறாள் திமுக அதில் எத்தனை பேர் போனாங்க? நாலொரு வண்ணமும் பொழுது ஒரு மேனிமா தினமும் சாதிய வன்முறை ஒடுக்குமுறை நடந்துக்கிட்டே இருக்குது. மோட்டர் சைக்கிள் ஓட்டி போனது கையை வெட்டுறேன், கபடி விளையாண்டா கையை வெட்டுறேன், கழுத்தை இருக்கிறேன், அப்படி பல்வேறு தொடர் தாக்குதல். இங்கே எங்கேயாவது போய் இவங்க போராட்டம் நடத்தியது உண்டா? இல்லை. அதைத்தான் அவர் பேசினார். ஒரு சின்ன எடுத்துக்காட்டு, குவைத்துக்கு வந்து மதிவதனி வந்திருந்தாங்க. தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம் மனிதநேய மக்கள் கட்சி அதனுடைய குவைத் மன்ற நிர்வாகிகள் ஒரு மாநாடு நடத்த, ஏதோ ஒரு வாழ்வுரிமை மாநாடு, ஏதோ பேர் மறந்துட்டேன், அந்த தலைப்பில் மாநாடு நடந்தா அதில் அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அப்துல் சமது சட்டமன்ற உறுப்பினர் அவரும் இந்த தங்க சகோதரியும் வந்திருந்தாங்க. நான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய குவைத் மண்டல செயலாளர் என்கிற முறையில் எல்லா கட்சியும் வாழ்த்துறை வழங்க கூப்பிடல, நான் என்னையும் கூப்பிட்டாங்க. வாழ்த்துறை வழங்க விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக நான் வாழ்த்துறை வழங்கிட்டு ஒரு பேச்சு சொன்னேன். அதாவது எனக்கு விவரம் தெரிஞ்சு நான் சின்ன பிள்ளையா இருக்கையிலெல்லாம் தெருமுனை பிரச்சார கூட்டங்கள் நடக்கும், திராவிடர் கழகம் நடத்துவோம், நான் பார்த்துருக்கேன். சாதி ஒழிப்பு, பெண் விடுதலை, மூடநம்பிக்கை ஒழிப்பு இதெல்லாம் வந்து பேசுவாங்க. இப்போ அந்த மாதிரிலாம் கிடையாது, திராவிடர் கழகத்தால் நடத்தப்படுறது இல்லையா? தோழர் மதிவதனி அவர்களே இதையெல்லாம் ஒரு ஏற்பாடு செஞ்சு திராவிடர் கழகம் நடத்த நல்லா இருக்கு. ஏன்னா நாடு சங் பரிவார கும்பலால் திட்டமிட்டு வன்முறைக்கும் சாதிய வன்கொடுமைகளுக்கும் பெண் பாலியல் வன்கொடுமைகளுக்கும் தினந்தோறும் ஒரு செயல்பாடுகள் அரங்கேற்றி இதெல்லாம் நம்ம முறியடிக்கணும்னா இது போன்ற செயல்பாடுகளும் தேவை அப்படின்னு பேசினேன். அந்த அம்மா அப்போ ஒன்றும் சொல்லல அன்னைக்கல. நான் பேசி முடிச்சதுக்கப்புறம் ஒருத்தர் பேசினார். அப்புறம் வந்து அந்த பொண்ணு வந்து பேசினுச்சு, பேசிடுச்சு. அப்புறம் அதுக்கடுத்து அண்ணன் அப்துல் சமது பேசினாரு, முடிஞ்சிருச்சு. மறுநாள் வந்து குவைத்தில் வந்து திராவிடர் கழகத்தை வளர்த்த ஒரு மூத்த நிர்வாகி ஐயா செல்லப்பெருமாள், வளைகுடா பெரியார்னு அழைப்போம், அவர் இறந்துட்டார். இங்கே தான் இறந்து இங்கே தான் அடக்கம் பண்ணோம். ஒரு நாலஞ்சு வருஷம் ஆகுதுன்னு நினைக்கிறேன் அவர் இறந்துப்ப. அப்போ அந்த அவர் அவர் அடக்கம் பண்ணியிருக்க அந்த இடத்துக்கு கல்லறைக்கு போகணும்னு சொல்லி கூப்பிட்டாங்க. நம்மளையும் கூப்பிட்டாங்க. அதாவது அன்று விடுமுறை சனிக்கிழமை அலுவலகம் இல்லாதனால அந்த நிகழ்வை ஒருங்கிணைத்த தற்போது வளைகுடா, அதாவது உலக தத்துவ ஞானி தந்தை பெரியார் நூலகத்தின் காப்பாளராக, குவைத் மண்டலத்தின் காப்பாளராக கூடிய தோழர் சித்தார்த்தன் அழைத்திருந்தார். அவர் அது பேரில் நாங்கள் போயிருந்தோம். நாங்கள் நான் மூணு நாலு பேர் விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவங்க. அப்போ எங்கள் சகோதரி மதிவதனி வந்திருந்தாங்க. அந்த அம்மா வந்து அந்த பொண்ணு வந்து அன்னைக்கு கேட்டுச்சு, அண்ணே நீங்கள் என்னென்ன எப்படி பேசுனீங்க நேற்று அப்படின்னு. நான் என்னம்மா தவறாக பேசினேன், நான் உள்ளதை தானே பேசினேன், இதெல்லாம் செஞ்சால் நல்லா இருக்குமே அப்படின்னு கேட்டேன். இல்லை அது பேசக்கூடிய மேடை அது இல்லை, இல்லை அது தமுமுக ஒரு கூட்டம் போட்டுருக்க, நம்ம அதில் வந்து பேசணும் அப்படின்னு சொல்லிச்சு. நான் ஒன்றும் தவறான அந்த கூட்டத்துக்கு தவறான ஒரு எந்த விஷயமும் பேசலை, ஒரு நியாயமான ஒரு கோரிக்கையை தான் வச்சிருக்கேன். திராவிடர்களுக்கு இதெல்லாம் செஞ்சால் நல்லா இருக்கும் அப்படின்னு உடனே அந்த அம்மா வந்து டாபிக்கை வேற மாதிரி மாத்துனுச்சு. எப்படி மாத்துனுச்சுன்னு கேட்டால், வலைதளங்களில் வந்து விடுதலை சிறுத்தை கட்சி தோழர்கள்லாம் ஆசிரியர் வீரமணி வந்து ஆசிரியர் சொன்னிச்சு அந்த அம்மா ஆசிரியரை வந்து மிகவும் கேவலமாக வந்து விமர்சிக்கிறாங்க, இதையெல்லாம் கண்டிக்க மாட்டேங்கிறார் அண்ணன் திருமாவளவன் அப்படின்னு. திருமாவளவன் அண்ணன் வந்து நேரடியாக இதை கண்காணிச்சுக்கிட்டு இருக்காரு. அப்படி பார்த்தா எங்களுடைய மானமிகு தலைவர் திருமா அவர்களை அச்சிலேற்ற முடியாத வார்த்தையினால நாங்கள் கூட்டணிக்கு திமுக காரன் தான் பேசுறேன், அதிமுக காரன் தான் பேசுறேன், சுயசாதி வெறி பிடிச்சி நான் என்ன பேசுது, இதையெல்லாம் போய் கண்டிக்கிட்டா இருக்க முடியும்? பத்தோட பதினொன்று அதோட இது ஒன்று தூத்துறவன் தூத்து நடத்துல நிற்பேன். ஆனால் தலைவர் மூன்றாவது முறையாக ஜெயிச்சு இன்றைக்கு இந்திய அரசியல் ஆளுமைகள் தலைவர்கள் ஒருவராக வளர்ந்து இருக்கிறார். நான் இதெல்லாம் பேசிட்டு விட்டுட்டேன் அந்த அம்மா கிட்ட. இப்போ அவங்களுடைய செயல்பாடுகள்லாம் அப்படித்தான் இருக்கு. நியாயமான ஒரு கருத்தை சொன்னா கோபம் வருது. சாதி ஒழிப்பு களத்தில் இன்றைக்கு திராவிடர்களை என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு? வேங்கைவயல் பிரச்சனையில நேரடியாக போய் கி வீரமணி பார்த்தாரா? பார்க்கலையே. இன்றைய முதல்வரே போகலையே. மாண்புமிகு முதல்வர் அவர்கள் பாண்டே வீட்டுக்கு போறாரு. போயிட்டு வந்த மறுநாள் தான் பாண்டே கேட்கிறாரு நாதஸ்வர ஒரு குடும்பம்னு கேள்வியும் கேட்டலுமா வார்த்தைகளை பேசுறாரு.
ஆண்டாண்டு காலமா அவா கூட்டம் வந்து திமுக ஆட்சியில் இருக்கக்கூடாது, கலைஞருடைய வாரிசுகளோ அதை வாரிசுன்னு சொல்றது நான் கொள்கை வாரிசுகளை, கருத்தியல் வாரிசுகளை, கட்சிக்காரங்களை அவங்க சிந்தாந்தமே இங்க இருக்கக்கூடாது, அதை அழிக்கணும் செயல்படுறவங்க அவங்க வீட்டுக்கு துக்கம் விசாரிக்க போனார். ஓகே, அது ஒன்றும் பிரச்சனை, முதல்வருக்கு எல்லாருக்குமான முதல்வர் தானே. ஆனால் அந்த குடி தண்ணியில மலம் கலந்து குடிச்சவங்க இன்றைக்கு வரைக்கும் போய் சந்திக்கலை சார். அவர் தான் போகல. அந்த கட்சியினுடைய மூத்த அமைச்சர்களோ மூத்த நிர்வாகிகளோ இல்லை நாளைய தமிழகத்தின் முதல்வராக வரக்கூடிய சகோதரர் உதயநிதி போனாரா போகலையே. இதையெல்லாம் கேட்டால் அப்புறம் நீலச்சங்கின்னு சொல்றது இது எந்த விதத்தில் ஏற்றுக்கிறது? ஒரு அஞ்சு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி தான் ஒரு சத்துணவு அமைப்பாளர் ஒரு சகோதரி, அவங்க வந்து அருந்ததியர் சமூகம் நினைக்கிறேன், மேற்கு மாவட்டத்தில் திருப்பூரா ஈரோடு அந்த பகுதியை சேர்ந்தவங்க. ஒரு அருந்ததியர், அதாவது தாழ்த்தப்பட்ட ஒரு உணவு உணவு சமைச்சா எங்கள் குழந்தைகள்லாம் பள்ளிக்கு அனுப்ப மாட்டோம்னு பெரிய போராட்டம் நடத்தினா அப்புறம் ஏதோ பேச்சுவார்த்தைகள் நடத்தி சமரசம் ஆனாங்க. அந்த நேரத்தில் இந்த கருப்பு சட்டை போட்டதுக்கப்புறம் என்ன செஞ்சிட்டாங்கன்னா போய் நேராக அந்த அம்மா உணவு சமைக்க சொல்லி அங்கே சாப்பிட்டாங்க. தீர்வுங்கிறது அது இல்லை. எவன் சாப்பிட மாட்டோம்னு சொன்னா அவன் வீட்டில் போய் போராட்டம் நடத்தி அவனுக்கு புத்தி சொல்லி இது இப்படி இல்லடா, இப்படி நீனும் மனுஷன்தான் அவனும் மனுஷன்தான், அறிவியல் ரீதியாக ஒரு ஆணும் பெண்ணும் கூட இல்லை, அறிவியல் ரீதியாக நிகழக்கூடியது கரு கரு கருத்தரித்து எப்படி நீ எவ்வளி வந்து அவ்வளி தான் அவனும் வந்து அதில் ஏற்றத்தாழ்வுலாம் கிடையாது. உனக்கிட்ட கொஞ்சம் செல்வாக்கு இருக்கலாம், அவன்கிட்ட செல்வம் இல்லாமல் இருக்கலாம், நில புலன் ஆஸ்தி ஆஸ்தி அந்தஸ்துன்னு. இதே வேற எதுவும் கிடையாது. நீனும் வாயில வச்சுதான் சாப்பிட்ற, அவனும் வாயில வச்சுதான் சாப்பிட்றேன், நீனும் அம்மான்னு தான் சொல்ற, அவனும் அம்மானு தான் சொல்றேன், அந்த அம்மாவுக்கு ஆ இம்மா அப்படின்னு நீனு தான் எழுதுற, அவனும் தான் எழுதுற, இப்படி எல்லாம் சுட்டி காட்டியிருக்கணும். இல்லாததெல்லாம் பூத்துனது ஆண்டா பார்ப்பனியா ஆரியம் அப்படின்னு சொல்லி அதையெல்லாம் விட்டுட்டு இங்கே வந்து சாப்பிட்டாங்க. இதை நான் எங்கே பேசினேன்னு கேட்டா, திராவிட கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் துணை பொதுச் செயலாளர் இருந்தால பூங்குன்றன் இருக்கார்ல, அவர் வந்திருந்தார் குவைத்துக்கு திருக்குறள் மாநாடு நடத்த. அவரை வைத்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒரு நிகழ்ச்சி நடத்தணும். நான் தான் அவரை ஹோட்டல்லேருந்து கூட்டிகிட்டு வந்தேன் நிகழ்ச்சி நடத்துறது. அவரை நல்லா பேசிக்கிட்டு வந்தார் ஐயா. பேசிக்கிட்டு வந்த பிறகு கூட்டத்திலையும் பேசி நான் எத்தனை கேட்டேன், ஐயா சாதி ஒழிப்பை வந்து சேரியில பேசாதீங்க, ஊர் தெருவில் பேசுங்க அப்படின்னு சொல்லி மேலே சொன்ன அந்த நிகழ்வெல்லாம் சுட்டி காட்டினேன். அவர் வந்து கண்டிப்பாக உங்களுடைய கருத்தை நான் ஏற்றுக்கிறேன், இது வந்து நாங்கள் வந்து தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு தான் உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், ஆனால் இனிமேலும் செய்வோம் அப்படி சொல்லி போயிட்டார் அவர். ஆனால் அந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ண ஐயா செல்ல பெருமாள் வந்து என் மேலே ரொம்ப கோபமாயிட்டாரு. நீ எப்படி அப்படி பேசுவ, ஆச்சாக்கு போச்சாக்குன்னு பேச ஆரம்பிச்சார். நான் உள்ள ஐயா பேசினேன், இதில் தவறாக எதுவும் பேசலையே அப்படின்னு. இங்கே என்னன்னு கேட்டால் அவங்க பேசையில கை தட்டிக்கிட்டு இருந்தால் எந்த பிரச்சனையும் இல்லை. இதையும் நீங்க பேசியிருக்கலாமே அப்படின்னு கேட்டா கேட்டவனை வந்து நீலச்சங்கின்னு சொல்றது, இல்லைன்னா கடந்த காலத்தில் ஏதாவது பேசியிருப்பா அதை எடுத்து போட்டு மல்லாக்கப்படுத்துக்கிட்டு மூத்திரம் போயிருது. அது உங்க வாயில தான் விழுகும், வேற யார் வாயிலையும் விழுகாது. சரியா? திருத்திக்கிறீங்க முதல்ல உங்களை சுய பரிசோதனை பண்ணி திருத்திக்கிறீங்க. இன்றைக்கு இந்த ஆட்சியில வந்து நல்ல திட்டங்கள் கொண்டு வந்திருக்கா. தொலைநோக்கு பார்வையோட தொழில்துறையா இருக்கட்டும், கல்வித்துறையா இருக்கட்டும், மருத்துவமாக இருக்கட்டும், ஊரக வளர்ச்சி எல்லாத்துலையும். ஆனா ஒரே ஒரு குறை, சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டுக்கிட்டு இருக்கு. டெய்லி தினந்தோறும் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டுக்கிட்டு இருக்கு. தலித் மக்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் அதிகமாக நிகழுது. இதை மட்டும் முதலமைச்சர் கட்டுப்படுத்திட்டான்னு வச்சுக்கோங்களேன், எக்காலத்திலையும் திமுக அசைக்க முடியாது. ஆட்சியை விட்டு அகற்றுறது பெரிய விஷயம். ஆனால் இது வந்து அதிமுகவில் இருக்கையில் நடக்கலைன்னு கேட்டால் அப்பவும் நடந்துக்கிட்டு தான் இருந்துச்சு. அப்பவும் நாங்கள் இதைத்தான் பேசிக்கிட்டு இருந்தோம், இப்பவும் நாங்கள் பேசுகிறோம். அப்போ ஆண்டாண்டு காலமும் நாங்கள் பேசிக்கிட்டே இருக்கணும். அதை வந்து நீங்கள் காது கொடுத்து காது குளிர கேட்டுக்கிட்டே இருக்கணும், அப்படித்தானே? ஆனால் எதிர்த்து நீ ஏன் செய்யலன்னு கேட்டக்கூடாது. உங்களுக்கு நல்லா இருக்கு உங்க நியாயம், சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை.